Varanasi வாரணாசியில் குப்தா குடும்பங்க. அந்த குப்தா குடும்பத்தில் கொடூரமான கொலைங்க நடந்திருக்கு. அந்த கொலைகளும் இருபத்தி எட்டு வருஷம் பழி வாங்கிறதுக்காக தொடர்ந்து நடந்திருக்குங்க. அந்த கொடிய கொலையை நடுங்க வைக்கக்கூடிய அந்த கொலைகளை பற்றி விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் இருபதாம் தேதிங்க. வாரணாசியில் ஒரு பெரிய பங்களா. அந்த பங்களாவில் நீத்து குப்தாவும் அவருடைய மூணு குழந்தைகளும் சுட்டு கொல்லப்பட்டு பிணமாக கிடக்கிறாங்க. அந்த நீத்து குப்தாவோட புருஷன் ராஜேந்திர குப்தாவும் தலைமறைவாயிடுறாரு. அவர் தலைமறைவு ஆகிறதுனால அவரை தான் வந்து எல்லாருமே இந்த கொலைக்கு வந்து சந்தேகப்படுறாங்க. ஆனால் ஒரு கட்டுமானம் நடக்கிற இடத்துல அந்த ராஜேந்திர குப்தாவோட ராஜேந்திர குப்தாவும் சுடப்பட்டு பிணமாக தான் கிடக்கிறாரு. இதுல பாருங்க, இந்த செத்த அஞ்சு பேருமே ஒரே மாதிரி ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி தலையிலையும் நெஞ்சிலையும் சுடப்பட்டு தான் செத்துருக்காங்க. இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த ராஜேந்திர குப்தா இருக்கார்ல, அவங்க அப்பா லட்சுமி நாராயணன், இவர் வந்து தன்னுடைய ரெண்டாவது மகங்க. அவர் வந்து ரொம்ப அமைதியான ஒரு கிருஷ்ணாண்டு. அந்த கிருஷ்ணாவை வந்து தன்னுடைய தொழிலுக்கு தொழில்கள்லாம் கவனிக்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கிறாருங்க. தேர்ந்தெடுத்து தன்னுடைய தொழில்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுக்கிறார். அந்த அவர்கிட்ட கொடுத்தது இந்த மூத்தவர் இருக்கார ராஜேந்திர குப்தா, இவருக்கு வந்து கடுமையான கோபத்தை உண்டாக்கிருச்சுங்க. இந்த ஆத்திரம் அடைஞ்ச ராஜேந்திர குப்தா என்ன செஞ்சார் தெரியுங்களா? தன்னுடைய தம்பி இருக்கான்ல கிருஷ்ணா, தன்னுடைய தம்பி கிருஷ்ணாவையும் அவனுடைய பொஞ்சாதியும் கொலை பண்ணி தன்னுடைய ஆத்திரத்தை தீர்த்துக்கிட்டாப்லிங்க. இந்த ராஜேந்திர குப்தாவை போலீஸ் பிடிச்சி உள்ள போட்டுருதுங்க. உள்ள போனவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்போதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்போதுல ஜாமீன்ல வெளியே வர்றாரு. வந்து அப்பாவோட சொத்து முழுசா அப்பாவோட சொத்தை எல்லாத்தையுமே கைப்பற்ற முயற்சி பண்றாரு. அந்த பிரச்சனையில அப்பா லட்சுமி நாராயணனையே லட்சுமி நாராயணனையும் அவருக்கு துணையா பாதுகாப்புக்கு இருந்த காவலரையும் ரெண்டு பேர்த்தையும் வந்து இவர் தான் கொலை பண்ணாருன்னு சொல்றாங்க.
தம்பி பிள்ளைங்க மூணு பேருங்க, ஜுகுனு, விக்கி, டாலி. இந்த மூணு பேர்த்தையும் இந்த ராஜேந்திர குப்தா தான் வளர்த்துறாருங்க. எப்படி வளர்த்துறாரு? ரொம்ப மோசமா, வேலைக்காரங்களை விட மோசமா ரொம்ப வந்து கொடுமை பண்றாருங்க. கொடுமை தாங்க முடியாம அந்த பிள்ளைங்க மூணு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்க இந்த ஜுகுனுவும் விக்கியும் அவங்க அவர்கிட்ட வந்து இந்த ராஜேந்திர குப்தாட்ட வந்து சொத்தை பிரிச்சு கேட்குறாங்க. ராஜேந்திர குப்தாக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இந்த பிள்ளைங்களை வந்து அவமானப்படுத்தி திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாருங்க. அதனால அந்த கோவம் முறைஞ்ச அந்த ரெண்டு குழந்தைங்க இருக்குல்ல, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கொடுமையான திட்டம் ஒன்று போடுறாங்க. அவங்க அவங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையும் இற சாவ சுட்டு சாவடிச்சான்ல நவம்பர் அஞ்சாம் தேதிங்க. அவங்க அப்பா அம்மாவும் அந்த விக்கியோட அப்பாவும் அம்மாவும் இறந்த நாள் நவம்பர் அஞ்சாம் தேதிங்க. அந்த நவம்பர் அஞ்சாம் தேதி இந்த விக்கி வந்து என்ன பண்றாரு, இந்த ராஜேந்திர குப்தா இருக்கார்ல, அவரையே வந்து போட்டு தள்ளிட்டு தலைமறைவா ஆகிடுறாரு. தலைமறைவானவரை வந்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி ஆறாம் தேதி போலீசார் வந்து கைது பண்ணிடுறாங்க. விக்கியும் ஜுகுனுவும் ராஜேந்திர குப்தாவோட வம்சமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் தான் இந்த கொலையை பண்ணோம்னு போலீஸில் ஒப்புக்கொண்டுட்டாங்க. சொத்து ஆசையினாலும் இந்த பழி வாங்கக்கூடிய எண்ணத்தினாலும் அந்த குப்தாவோட குடும்பத்தில் பாருங்க, இப்ப யாருமே இல்லாம போயிட்டாங்கல்ல.